மிட் நைட்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு மூணு பேர் முகமூடி கொள்ளையர்கள் மாதிரி வந்து வீட்டுக்குள்ள புகுந்து சில தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை செய்யறது மூலம் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் பயங்கர பீதியில இருக்காங்க. என்ன பண்ண போறாங்களோ ஏது பண்ண போறாங்களோ அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து இந்த உடைகள், ஆபரணங்கள், ஏன் டூத் பிரஷ், சோப்பு, ஷாம்பு எல்லாத்தையுமே தூக்கி பேக் பண்ணி ஸ்டோர் ரூம்ல வைக்க சொல்லிட்டாங்க. அதுல ஒரு பீதியில இருந்தாங்க. இப்ப என்னடா அப்படின்னா மிட் நைட்ல எல்லாத்தையுமே கார்டன் ஏரியால உட்கார வச்சுட்டு இவங்க ஒரு மூணு பேர் முகமூடி கொள்ளையர் மாதிரி வந்து வீட்டுக்குள்ள சில சம்பவங்கள் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது என்ன ஏது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபுல்லா அந்த வீடியோல பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், WEEKLY TASK வந்து ஒரு தரமான டாஸ்கா நடக்க போகுது. பிக் பாஸ் வீட்டுல உள்ள எல்லாத்தோட வந்து உடை, ஆபரணங்கள் இதுதான் உங்களோட அடையாளம், சரியா? இந்த அடையாளத்தை நான் புடுங்க போறேன். அதுக்கப்புறம் டாஸ்க் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை வந்து ஒவ்வொன்றா நீங்க வந்து வின் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஏற்கனவே வந்து மலையாள பிக் பாஸ்ல வந்து ஏதோ நடந்திருக்குன்னு சொன்னாங்க, நான் பார்த்தது இல்ல. அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து இப்போ வைக்க போறாங்க. ஏன்னா மலையாள பிக் பாஸ்ல டீம்ல உள்ள ஆளுங்க தான் இந்த Tamil Bigg Boss season nine உள்ள டீமுக்கும் வந்து ஒர்க் பண்றாங்களாம். அதனால அந்த டாஸ்கே வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா என்ன, இங்க வந்து எல்லாத்துக்குமே யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, சரியா? யூனிஃபார்ம் கொடுத்து தொழிலாளிகள் மாதிரி இருக்காங்களே, போன சீசன்ல நல்லா பாத்திருக்கீங்க, தொழிலாளிகள் மாதிரி ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து ராயல் ப்ளூ யூனிஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாருமே வியர் பண்ணிக்கிட்டாங்க. முகத்துல வந்து எந்த விதமான பவுடரு, எந்த விதமான மேக்கப் திங்ஸும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் வந்து ரிங்கு, கம்மல் அந்த மாதிரி எதுவுமே போடக்கூடாது. ஜுவல்ஸ் எல்லாமே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. சரி, இதுதான் ஒரு பக்கம் நடந்துருச்சு. சாப்பாடாவது நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுலயும் வந்து இப்ப கை வச்சுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களை உள்ளுக்கு வந்து சில சேஞ்சஸ், அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து சில சேஞ்சஸ் பண்ண போறோம் அப்படின்ட்டு இவங்களை எல்லாத்தையுமே கார்டன் ஏரியால உட்கார வச்சுட்டாங்க. கார்டன் ஏரியால உட்காந்தோம்னா இவங்களும் வந்து பாட்டை போட்டு நல்லா வைபா எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அதாவது தனித்தனியா குரூப்பா இருக்கிறதுனாலதான் இந்த டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த குரூப் வந்து இப்போ பிக் பாஸ் டீம் ஃபுல்லா வந்து ஏதோ வந்து பிளான் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டு கமருதீனு, கானா வினோத், கெமி எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி டான்ஸ் பண்ணி வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளுக்கு அதே சமயத்துல ஸ்டோர் ரூம்ல இருந்து மூணு பேர் வந்து முகமுடி போட்டு பிளாக் கலர்ல போட்டு உள்ளுக்கு வந்து கிச்சன் ஏரியால வந்து உப்பு, சர்க்கரை, வெங்காயம் எது எது இருக்கோ பேசிக் திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு அப்படியே ஸ்டோர் ரூம் வழியா போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் உள்ளுக்கு வராங்க. அதுவும் வியானா தானே வந்து கிச்சன் டீம்ல இருக்காங்க. உள்ளுக்கு பார்த்தோம்னா எதுவுமே இல்ல. ஐயோ எதுவுமே இல்லை அப்படின்ட்டு கடைசி நேரத்துல வந்து சோறு வச்சு கஞ்சி வச்சு எல்லாரும் வந்து நிரத்தி சாப்பிட்டாங்க. அப்பனா நல்ல ஒரு தரமான சம்பவம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ் ஆபரணங்களை விளையாண்டாங்கன்னா சமாளிச்சுக்கலாம், சாப்பாடு விளையாண்டாங்கன்னா தண்ணியில விளையாட ட்ரை பண்ணாங்க, அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. இப்ப சாப்பாட்டுலயும் கை வச்சிருக்காங்க. இன்னும் வந்து இதை வச்சு கேம் விளையாட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதுலயே வந்து சூப்பர் டீலக்ஸ், நார்மல் டீலக்ஸ்லயும் அதுலயும் பிரிச்சு விளையாண்டாங்கன்னா இன்னும் வந்து கேம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஓகே தான். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கண்டஸ்டன்ஸ்களை நினைச்சு பாருங்க, இப்பதான் தெரியுது எதுக்காக வந்து லோ பட்ஜெட் கண்டஸ்டன்ஸ்ங்களா எடுத்தாங்க அப்படின்ட்டு. இதே ஒரு செலிபிரிட்டியோ நல்லா வந்து நாடகத்துல ஃபேமஸ் ஆனவங்களோ உள்ளுக்கு எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அவங்க வந்து வேண்டாண்டா உங்க பிக் பாஸ் உங்க இதுவும் இப்படியெல்லாம் நம்மளை பாடாப்படுத்த முடியாதுட்டு செய்ய மாட்டாங்க. அதனால தான் வந்து இருக்கிற இன்ஃபுளுசருங்க பேர்ல லோ பட்ஜெட் கண்டஸ்டன்ட் எடுத்து வச்சு செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. எனக்கு இப்பதான் ஒண்ணு தோணுது. ஆரம்பத்துல பிக் பாஸ் ஒண்ணு சொன்னா தெரியுமா, இந்த பிக் பாஸை விட்டு நீங்க வெளியே போகல, நீங்க வெளியில எவ்வளவு பெரிய கஷ்டத்தை வேணாலும் நீங்க சமாளிச்சிருவீங்க அப்படின்னு சொன்னார்ல. அது இப்பதான் உங்களுக்கு தண்ணியில கைய வச்சாரு, ட்ரெஸ்ல கைய வச்சாரு, இப்ப சாப்பாட்டுலயும் கைய வச்சுட்டாரு. இனிமேல் எதுல கையை வைக்க போறாங்கிறது அடுத்த டாஸ்கை பொறுத்து தான் நம்மளுக்கு தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் வந்து சரியான டாஸ்க் தான் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்ல வந்து இல்ல இல்ல இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, அநியாயம், வீட்டுக்குள்ள வந்து கண்டஸ்டன்ஸ் பாவம்ல அப்படின்னு உங்களுக்கு தோணுனா எது தோணா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.